குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் 2025 மூன்றாவது பெயர்ச்சியான ராகு கேதுக்களின் பெயர்ச்சியை பற்றி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சி ஆகுறாங்க. மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவானும், அதே நேரத்தில் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் டைரக்ஷன்ல தான் இவங்க வந்து பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது இருக்கும். ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களோட பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கையில, அதுக்கு முன்னால ராகு கேதுக்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறதையும் சின்னதாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உலக போகங்களை அனைத்தையும் கொடுத்து பிற்பகுதியில் அதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளையும் கொடுப்பார். ராகு உலக போகங்கள்ல அனைத்து விதமான வாய்ப்புகளையும் கொடுத்து பிற்பகுதியில் அதன் மூலமா சின்ன சின்ன தவறுகளை செய்ய வச்சு சிறு தண்டனைகளையும் கொடுக்கறது மட்டும் இல்லாம கொடுக்கிறவர் தான் ராகு. கேது அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே பல்வேறு விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் இன்னல்களையும் கொடுத்து தன்னோட பிறப்பின் நோக்கத்தை அறிய செய்து பிறகு அவங்களுக்கான வசதி வாய்ப்புகளை கொடுக்கிறவர் தான் கேது பகவான். இருவருமே ஒருத்தருக்கொருத்தர் பெரிய பலம் வாய்ந்தவர்களா இருக்கிறாங்க. ஜோதிடத்துல எல்லாரையும் விட மிகவும் பலம் வாய்ந்தவர் ராகு பகவான் இருக்கிறார். அதை விட ஒருபடி மிஞ்சி கேது பகவானும் இருக்கிறார். இப்ப இவங்களை தாண்டி மிகப்பெரிய விஷயங்களை இந்த ஜோதிடத்துல செய்ய முடியாது. இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரன் சூரியனை நெருங்கி செல்லுது அப்படின்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து ராகு கேதுக்களுக்கு இடையில ஒருத்தரோட பிறப்பு ஜாதகத்துல கிரகங்கள் அனைத்துமே அடைபட்டு போச்சு அப்படின்னா கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிற ஒரு பாதிப்பு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் உச்சம் ஆட்சி பெற்று வலிமையா இருந்தாலும் அதோட பலன்களை முழுமையா நம்ம அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோடு இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது பாட்டனார் சம்பந்தப்பட்ட வம்சவழி சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், கேது அப்படிங்கிறது ஆன்மம் உள்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், அம்மா வர்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், குறிப்பெடுத்து தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் ராகு கேதுக்கள். இப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் என்ன விதமான பலன்களை தர இருக்குது, இதுல உங்களுடைய ராசிக்கு இந்த பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையா இப்ப பார்க்க இருக்கிறோம். ரிஷபராசி காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபராசி உழைப்பு, தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்பி உழைப்பை பெருமளவு செலுத்தி வருமானம், பொருளாதாரம், கர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அன்பர்கள். அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்களின் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் குறித்தும் எதிர்காலம் குறித்தும் பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றிய எண்ணங்கள் மேலோங்கி அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கணும்னு உங்களோட உழைப்பையும் தியாகத்தையும் செலுத்தக்கூடியவர்கள் தான் நம்ம ரிஷபராசி அன்பர்கள். அதாவது கெட்ட மண்ணை கூட சரியான மண்ணாக மாற்றக்கூடிய தன்மை இருக்குது. அப்போ எல்லோரையும் திருத்தி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு உண்டான சிறப்பாக இருக்குது. அந்த வகையில் இந்த ராகு கேது என்ன செய்யுதுன்னு பார்த்தோம்னா, ராகு கேதுக்கள் உங்க ராசியிலிருந்து 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவரையும் 11ஆம் இடத்துல இருந்தவர் 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது அப்படிங்கிறவர் இதுவரையும் பார்த்தீங்கன்னா உங்க ராசியிலிருந்து அவர் 5ஆம் இடத்துல இருந்தவர் 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கிறோம். 10ஆம் இடத்துல ஒரு பாம்பு கிரகமாவது இருக்கணும், ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிறது ஜோதிடத்துல உள்ள சாஸ்திர பழமொழி. அப்ப 10ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு பகவான் அப்படிங்கிறது தொழில் வேலை வளர்ச்சியை, வியாபார வளர்ச்சியை அதிகப்படுத்தி தர்றார். பதவிகள், பட்டம், அதிகாரம் இது சார்ந்த விஷயத்துக்கு அருமையாக உதவி செய்ய போறார். அப்ப அவரால் உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது தான் ஏற்பட போகுது. அந்த முன்னேற்றம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிநாதனுக்கு அவர் பார்த்தீங்கன்னாக்க நட்பு கிரகமாக தான் இருக்கிறார், நட்போடு இருக்கிறார். அப்ப நல்லதை நிறைய செய்ய போறார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அடுத்து பாருங்க, அந்த ராகு பகவான் அமர்ந்த இடத்தின் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 11ஆம் இடத்துல நல்ல லாபஸ்தானத்துல இருக்கிறார். அவரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நண்பர், நட்பு கிரகமா இருக்கிறது. அப்ப இந்த காலகட்டத்தில் rahu ketu peyarchi எல்லா ராசிகளையும் விட உங்களுடைய ராசிக்கு ரொம்ப அம்சமாக நற்பலன்களை வழங்க இருக்குது அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்ப 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பாம்பு கிரகம் அப்படிங்கிறது தொழில், பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள், வருமான வாய்ப்புகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகுது.
நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு தொழிலை ஆரம்பிச்சுக்கிறது, ஏற்கனவே ஒரு வேலை தெரியும்னா அதை தொழிலாக செய்கிறது, அல்லது தொழில் பார்ட்னர்ஸ்களை உருவாக்கிக்கிறது, அல்லது புது புது தொழில்களை செய்ய ஆரம்பிக்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை நீங்கள் வருமானத்தின் அடிப்படையில் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுல நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு. அடுத்து பாருங்க, ரெண்டாவது விஷயம், வேலை சார்ந்து இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்கும், ஒரு கௌரவமாக இருக்கும். நீங்கள் யாருன்னு எல்லாருக்கும் தெரிய வரும். உங்களோட திறமைகள் அனைவருக்கும் புலப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா புகழ் கிடைக்கும், அங்கீகாரம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம் இருக்கும், தனி திறமை வெளிப்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா குருவோட பார்வை அப்படிங்கிறதும் உங்களுடைய 10ஆம் இடத்துல இருக்குது. அப்ப குருங்கிறது சுபகிரகம், சுபகிரகத்தின் பார்வை விழுகுது. அவர் வந்து உங்க ராசிக்கு 11 கூடியவர். லாபாதிபதியோட பார்வை அப்படிங்கிறது 10ஆம் இடத்துல இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னா பல்வேறு விதமான லாபங்களை தரும். இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு பகவானால மிகப்பெரிய வளர்ச்சி, முன்னேற்றம் அப்படிங்கிறது தொழில் ரீதியா, வேலை ரீதியா, வருமான ரீதியா நல்ல சிறப்பாக இருக்க போகுது. அது பற்றிய கவலை வேண்டியதில்லை. இன்னொரு பக்கம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாகவும் அது விழிப்புடனும் செயல்படணுங்கிற அமைப்பு இருக்குது. அடுத்து கேது பகவான். கேது எங்க அமர்ந்திருக்கார் அப்படின்னா 4ஆம் இடத்துல போயிட்டு அமர்ந்துட்டார். இதுவரையும் 5ஆம் இடத்துல இருந்தவர் 4ஆம் இடத்துல போய் அமர்ந்துட்டார். அவருக்கு குரு பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. கேது 4இல் அமர்ந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா சுக துக்கங்கள், சுகமம், சுகஸ்தான விஷயம்னு சொல்லுவோம். கணவன் மனைவி விட்டு ஒற்றுமை, குடும்ப விஷயங்கள், வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இப்படிப்பட்ட அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்குறது, காலி இடம் வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் மனத்தடுமாற்றம் இருக்கும், குழப்பம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க அதில் கொஞ்சம் தடை தாமதங்களோட நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பை வந்து கேது பகவான் அங்கே கொடுக்குறார். அப்போ ராகு கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது ஒரு தடுமாற்றத்தை கொடுத்தாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அமைப்புக்கு நீங்கள் அதை வந்து ஓவர் கம் பண்ணி நல்லா அதில் ஒரு முன்னேற்றத்தையும் காணலாம். அது உங்களுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பு, ராகு கேதுக்களின் அமர்வை பொறுத்து இந்த காலகட்டத்தில் அதுலேயும் பல்வேறு விதமான மாற்றங்கள் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது.
அப்போ இந்த காலகட்டத்தை எப்படி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தாங்க, அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். அம்மா வழி சொந்த பந்தங்களோட கொஞ்சம் கவனமாக கையாளணும். அவசரப்பட்டு பேசிடக்கூடாது. வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய அவசியம் இருக்குது. அடுத்து அப்பா வழி சொந்த பந்தங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நட்புறவு பாராட்டும் வகையில் இருக்குது. கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் அப்பா வகை சொந்த பந்தங்களில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிக்கல்கள், உறவு நிலைகள்லாம் சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கு இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்களுக்கு சாதகமான நிலையில் இந்த வருடத்தில் இருக்கிறார். இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ரொம்ப அற்புதம். இரண்டாம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தொழில், வருமானம், உங்க வார்த்தைகளில் ஒரு இனிமை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம், சொல்வாக்கு செல்வாக்கு கிடைக்கிறது, செல்வாக்கா வாழ்றது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்க இருக்குது. அடுத்து சனி பகவானும் 11ஆம் இடத்துல டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்காரு. அப்ப லாபம், ராகு பல்வேறு விதமான வாய்ப்புகளை கொடுக்கிறார். அதற்கான லாபம் அப்படிங்கிறத சனி பகவானும் உங்களுக்கு கொடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறார். அப்ப கிட்டத்தட்ட இந்த 2025 இந்த மூன்று விதமான கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு. இவ்வளவு அற்புதமா இருக்கக்கூடிய இந்த அமைப்புல நீங்க இரண்டு விதமான அனுபவங்களை பார்க்கலாம். என்னன்னா, உலக சுகபோகங்கள், சொத்துக்களை சேர்த்துக்கிறது, ஒரு கௌரவத்தை உருவாக்கிக்கிறது, எதுலையும் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப முன்னேறி செல்லலாம். தொழில் வேலை வாய்ப்புகளில் முன்னேறி போகலாம். இன்னொரு பக்கம் குடும்ப உறவுகள், சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளுக்கு பரிகாரங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கீழ்பெரும்பள்ளம் போயிட்டு வாங்க. அடுத்து விநாயகர் வழிபாடை தொடர்ச்சியாக செஞ்சுக்கங்க, உங்களுக்கு சிறப்பாக அமையும். அது மட்டும் இல்லைங்க, தாயோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கங்க. இவ்வளவுதான் உங்களுக்கு சேர வேண்டிய அம்சங்கள். அடுத்து பாருங்க, இதையும் தாண்டி வேற எதுவும் இந்த ராகு கேதுக்களால் உங்களுக்கு ஆதாயம் இருக்கா அப்படின்னா, இந்த 4ஆம் இடத்து கேது பகவான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசையும் மற்றும் அசையா சொத்துக்களில் வாங்கல் கொடுக்கல் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் எடுத்து செய்யணும் அப்படிங்கிறதையும், அறிவுபூர்வமாக செய்யணும் அப்படிங்கிறதையும், அதை புரிந்து கொண்டு செய்யணும் அப்படிங்கிறது மாதிரியும் கொடுப்பார். சில பேருக்கு இந்த கேது பகவானால் என்ன நடக்கும்னா, எவ்வளவு வந்தாலுமே அதில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை ஏற்படும். அடுத்து இதெல்லாம் இப்போ வேண்டாம், சொத்தை சம்பாரித்து என்ன பண்ண போகிறேன், உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அடுத்து எவ்வளவு வச்சிருந்தாலும் போக வேண்டிய இடத்துக்கு போகையில் சும்மா தானே போகணும், வெறுங்கையோடு தானே போகணும் அப்படின்னு வசனங்கள்லாம் பேச தோணும். மனம் தடுமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மருந்து அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய நல்லதொரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி இந்த காலகட்டம் ராகு கேது பெயர்ச்சி முழுமையான நற்பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 90% சிறப்பான நல்ல பலன்கள் நடக்க இருக்குது. இவ்வளவு விஷயங்களை பார்த்துட்டோம் இல்லையா? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தம் எப்படி இருக்குது? ராகு கேதுக்களுக்கு இடையில அனைத்து கிரகங்களும் மாட்டியிருந்தால் அது வந்து சர்ப்பதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் 1, 1, 2, 5, 7, 8ஆம் இடங்கள்லையும் அமரக்கூடாது. அடுத்து பாருங்க, 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல இந்த ராகு கேதுக்கள் அமர்ந்தாங்க அப்படின்னா நற்பலன்கள் கொஞ்சம் நிறையவே கிடைக்கும். அப்போ சுகபோகங்கள் அனுபவிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்களோட தசாபுத்திகள் நடந்தால் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய மகாராஜாக்களாக இவங்க வந்து மாறுவாங்க. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த ராகு கேதுக்கள் நல்ல சாதகமான சூழ்நிலையில் இப்போ இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பிறப்பு ஜாதக அடிப்படையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.